ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து நிதியாண்டுல மட்டும் பாரதிய ஜனதா கட்சிக்கு எலக்டோரல் ட்ரஸ்ட் மூலமாக கிடைக்கப்பெற்ற பணம் மூவாயிரத்தி நூத்தி ஐம்பத்தேழு கோடி. காங்கிரஸ் கட்சிக்கு எவ்வளவு கிடைத்தது தெரியுமா? பக்கத்துல கூட வர முடியாத அளவுக்கு காங்கிரஸ் கட்சிக்கு நிதி கிடைத்தது. மூவாயிரத்தி நூத்தி ஐம்பத்தேழு கோடி பாஜக நிதி பெறுகிறது என்றால் இந்த நிதிகளெல்லாம் யார் கொடுக்கிறார்? மகாராஷ்டிரா மாநிலத்துல முலுண்ட் அப்படிங்கிற இடத்துல மெட்ரோ ரயில் திட்டத்திற்காக கட்டப்பட்ட பாலத்தினுடைய ஒரு பகுதி இடிந்து விழுந்து ரோட்ல போன ஒரு நபர் இறந்து போயிருக்கிறாரு. மூன்று பேருக்கு மேல காயப்பட்டிருக்கிற ஒரு கார் மேலையும் ஆட்டோ மேலையும் உழுகுது. குஜராத் மாநிலத்திலையும் சரி, பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்லையும் Country Delight, Amul, Mother Dairy போன்ற ஃபேமஸான மக்களால் அதிகம் வாங்கக்கூடிய பால் பொருட்கள்ல கலப்படம் இருக்கிறது. ஃபேக் தயிர், ஃபேக் மில்க் எல்லாம் ரசாயனம், பாத்திரம் கழுவுறதற்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களை வச்சு பாலை மிக்ஸ் பண்ணி தயாரிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு பெரிய அளவுக்கு அது வட மாநிலங்கள்ல வைரல் ஆகுது. ஸோ இந்த நிதிகள் எப்படி கிடைக்கப்பட்டுச்சு? இன்றைக்கு இந்தியா முழுக்க பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவையே கரப்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழும்புகிறது. இதை பற்றிய ஒரு விரிவான செய்தியை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ko pa se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டு நிதியாண்டிற்கான ஒட்டுமொத்த கணக்குப்படி த ப்ரூடென்ட் அப்படிங்கிற எலக்டரல் ட்ரஸ்ட் மூலமாக பாரதிய ஜனதா கட்சி பெற்ற நிதி மட்டுமே மூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தேழு கோடி. கடந்த பன்னிரெண்டு ஆண்டுகளாக தான் இந்தியாவை பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்கிறது. ஒட்டுமொத்தமாக அவங்க பேங்க்ல கேஷாக வச்சிருக்கிறது மட்டுமே பத்தாயிரம் கோடிக்கு மேலாக இருக்கிறது. இதை குறிச்செல்லாம் அண்ணா ஹசாரே, பாபா ராம்தேவ் போன்றவர்கள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஏன் அவர்கள்லாம் இதை குறித்து விவாதம் நடத்தலை, உண்ணாவிரதம் இருக்கலை, கேள்வி கேட்கல அப்படிங்கிறதெல்லாம் இந்திய மக்களுக்கு இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. அன்றைக்கு பாபா ராம்தேவிலிருந்து அண்ணா ஹசாரேவிலிருந்து இவர்கள் எல்லாமே ஆர்எஸ்எஸ் பின்புலம் கொண்டு காங்கிரஸ் ஆட்சிக்கு எதிராக போராட்டம் நடத்தி பிஜேபியை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு வழிவகுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு அவர்களெல்லாம் எங்கள் போ எங்க போனாங்க? ஊழலை ஒழிக்க வந்த உத்தமர்கள் எல்லாம் எங்க போனாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி. இவர்களுடைய போராட்டத்தை நம்பி இன்றைக்கு தமிழ்நாட்டில் புதிதாக அரசியல் கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் முதற்கொண்டு இன்னும் பல்வேறு நடுநிலைவாதிகள் எல்லாம் அன்றைக்கு ஊழலுக்கு எதிராக இந்தியா அப்படின்னு ஒரு கேம்பெயின்ல கலந்து கொண்டாங்க. அவங்க எல்லாத்துக்கும் ஒரு பெரிய அல்வாவா இன்னைக்கு மோடி கொடுத்திருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி மட்டும் இவ்வளோ ஆயிரம் கோடி சம்பாதிக்கிறது அப்படின்னா எதன் அடிப்படையில் இவர்கள் சம்பாதித்திருக்கிறார்கள்? பெரும்பான்மையாக டாடா போன்ற நிறுவனங்கள்லாம் ஒரு நற்பெயருக்கு பெயர் போனவங்க. அவங்க வந்து அவங்களுக்குன்னு ஒரு வேல்யூ சிஸ்டம் இருக்கும். அவங்க வந்து இந்த மாதிரியான சில்லண்டி வேலைகள் எல்லாம் ஈடுபட மாட்டாங்க அப்படிங்கிறது தான் டாடா நிறுவனத்துக்கு இருக்கக்கூடிய பெயர்.
ரத்தன் டாட்டா இறந்ததற்கு அப்புறம் இதெல்லாம் நடந்ததா, இல்லை அதற்கு முன்பாகவே இதெல்லாம் நடக்க தொடங்கி விட்டதான்னு தெரியல. சமீபத்தில் எழுநூறு கோடிக்கு மேலே டாடா நிறுவனம் பிஜேபிக்கு மட்டும் எலக்டரல் ட்ரஸ்ட் மூலமாக பணம் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம தொடக்கத்திலே பேசின மாதிரி இந்தியா முழுக்க பெரும் பெரும் நிறுவனங்களில் வருமான வரித்துறை சோதனை நடத்தும், அதை தொடர்ந்து அமலாக்கத்துறை சோதனை நடத்தும். அடுத்து கொஞ்ச நாட்களில் அந்த நிறுவனங்களில் நடத்தப்பட்ட சோதனைகள் குறித்து விசாரணையினுடைய டெவலப்மெண்ட் ஏதாவது இருக்கா அப்படின்னு தேடி பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு இருக்காது. ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த நிறுவனங்கள் ஒன்று அதானியால் வாங்கப்பட்டிருக்கும், இல்லை அம்பானியால் வாங்கப்பட்டிருக்கும். இல்லை அப்படின்னா அந்த நிறுவனங்கள் பெரிய அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு எலக்ட்ரல் ட்ரஸ்ட் மூலமாக பணம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்படி இந்தியா முழுக்க ஒட்டுமொத்த ஆர்கனைசேஷனையும் இந்த அரசியல் அமைப்பு இன்ஜினை வணிகத்துறையிலிருந்து பிரைவேட்டிலிருந்து எல்லா துறைகளையும் ஊழல் மயமாக மாற்றி இருக்கிறது தான் பன்னிரெண்டு ஆண்டுகளில் மோடி செய்த சாதனையா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழும்புகிறது. டெல்லியில சமீபத்தில் பாதியா தோண்டி வைக்கப்பட்ட ஒரு குழியில ஒரு மோட்டார் பைக்ல ரைட் பண்ணக்கூடிய ஒரு நபர் வந்து உள்ள விழுந்து இறந்து போறார். மிகப்பெரிய அளவுல அது ஒரு வருத்தத்தை ஏற்படுத்துது. டெல்லி மாநிலம் முழுக்க மக்கள் சமூக வலைதளங்கள்ல கேள்வி கேட்க தொடங்குறாங்க. எங்க அக்கௌண்டபிலிட்டி இருக்கு? நாங்க வரி கட்டுறோம், எல்லா இடங்களிலும் வரி கட்டுறோம், சோறு திங்கிற சோத்துல இருந்து குளிக்கிற சோப்புல இருந்து போடுற ட்ரெஸ்ஸுல இருந்து நான் போற ரோட்ல இருந்து எல்லாத்துக்கும் நாங்கள் வரி கட்டுறோம். ஆனா எங்களுக்கு இந்த அரசு திருப்பி கொடுக்கறது இதுதானா? அப்போ கான்ட்ராக்டர்களுக்கு கொடுக்கக்கூடிய பணமெல்லாம் எங்க போகுது? இதை தான் மகாராஷ்டிரா மாநிலத்துல ஆதித்யா தாக்கரே வந்து குற்றச்சாட்டாக வச்சாரு. ஜங்கிள் ராஜு, கான்ட்ராக்ட் ராஜு அப்படின்னு சொல்லிட்டு இவர்களை வந்து குற்றச்சாட்டினார் பிஜேபியை. ஏன் அப்படின்னா அரசு கான்ட்ராக்டுகளை எடுக்கக்கூடிய கான்ட்ராக்டர்ஸ் நாற்பது சதவிகிதம், ஐம்பது சதவிகிதம், அறுபது சதவிகிதம்னு பாரதிய ஜனதா கட்சிக்கும் எம்எல்ஏக்களுக்கும் அமைச்சர்களுக்கும் லஞ்சமாக கொடுக்குறாங்க. அவங்க மீதி இருக்கக்கூடிய காசுல எப்படி பில்டிங் கட்டுவாங்க, அந்த காசுல எப்படி அவர்கள் லாபம் எடுப்பாங்க? அப்போ இந்த மாதிரியான தரம் தான் இருக்கும். அதனாலதான் பாலங்கள் இடிந்து விழுகிறது, மக்கள் அதற்கு பலியாகிறாங்க, ரோட்ல ரோடு போட்ட கொஞ்ச நாள்லயே பள்ளங்கள் ஏற்படுகிறது, பாலத்தை கட்ட சொன்னா கேர்வா கட்டாம டானா வடிவில் கட்டுறாங்க, புது புதிய இன்ஜினியரிங் மார்வலஸ் எல்லாம் இவங்க கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஆதித்யா தாக்கரே குற்றச்சாட்டு வச்சார். ஸோ நான் வந்தா, நான் ஆட்சிக்கு வந்தா ஒரு டிரான்ஸ்பரண்ட் கவர்மெண்ட்டை கொடுப்பேன், ஊழல் இல்லாத நிர்வாகத்தை கொடுப்பேன். நான் வந் ஆட்சிக்கு வந்தால் ஊழல் எல்லாத்தையும் ஒழிச்சிட்டு கருப்பு பணத்தை எல்லாத்தையும் மீட்டு ஒரு எஃபெக்டிவ் கவர்னன்ஸை வந்து கொண்டு வந்து மக்களை பெரிய ஆட்களாக, செல்வ செழிப்பான ஆட்களாக மாற்றுவேன், விவசாயிகளை வந்து தலைகீழ மாற்றிடுவேன் அப்படின்னு சொன்னவர் தான் மோடி அவர்கள். ஆனால் இன்றைக்கு மோடியும் பாஜகவும் அமித்ஷா போன்றவர்களும் ஆர்எஸ்எஸ் அமைப்பும் ஒவ்வொரு மாநிலத்திலையும் அவர்கள் பவர்ல பவரை தக்க வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஊழல் அலையவே கட்டவிழ்த்து விட்டுருக்கிறாங்க. ஏன்னா ஒரு கான்ட்ராக்டர் வந்து பாஜக கட்சிக்கு பணம் கொடுத்துட்டா அவன் என்ன ஊழல் வேணா செய்யலாமா? இன்னைக்கு அமுல், மதர் டைரி, அப்புறம் வந்து கண்ட்ரி டிலைட், இது மூணு நிறுவனங்களும் இந்த பால் பால் சம்பந்தப்பட்ட பொருட்களும் இந்தியா முழுக்க விநியோகம் பண்றாங்க. குஜராத் போன்ற பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்ல சமீபத்தில் வந்தது இந்த ப்ளீச்சிங் பவுட்ரு, பாத்திரம் விளக்கக்கூடிய பவுட்ரு, டிட்டர்ஜென்ட் போன்ற இது பொருட்களை பயன்படுத்தி ஒரு லிட்டர் பாலை நூறு லிட்டரு இரநூறு லிட்டரு டெவலப் பண்ணிடுறாங்க. தண்ணி அதெல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அது பால் மாதிரியே ஒரு உணர்வை கொடுக்கறதுக்கும் தன்மையை மாற்றுறதுக்கும் அதுக்கு ஒரு கெமிக்கலை பயன்படுத்தி இவர்கள் பல ஆண்டுகளாக ஐந்து வருடத்திற்கு மேலாக மக்களை சாப்பிட வச்சிருக்கிறாங்க. இப்போ இதை சாப்பிட்ட மக்களுடைய வாழ்க்கை எதிர்காலம் என்னவாக போகிறது? நீங்க வந்தே பாரத் ரயிலா இருக்கட்டும், இல்லை ஃபர்ஸ்ட் ஏசி கோச்சில் இருக்கக்கூடிய சாதாரண ரயில் இருக்கக்கூடிய ஏசி கோச்சாக இருக்கட்டும், இதில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த Amul, Country Delight, Mother Dairy போன்ற பொருட்கள் தான் அதை ஏஜென்சியை எடுத்து அந்த பொருட்கள் தான் விற்பனை செய்யப்படும். நீங்கள் விரும்பினாலும் விரும்பினாலும் அதை தான் வந்து வாங்க முடியும். ஸோ இன்றைக்கு அந்த ஒட்டுமொத்த இந்தியா முழுக்க அந்த கான்ட்ராக்ட் எடுத்தவர்களுக்கு தான் பெருமளவுக்கு லாபம் போகுது. அந்த லாபத்திலிருந்து ஒரு பகுதியை வந்து அவர்கள் பாஜக கட்சிக்கு நிதியாக கொடுக்குறாங்கன்னா இது ஒரு சிஸ்டம். இந்த ஊழல் சிஸ்டத்தையே வந்து மோடி அரசாங்கம் கிரியேட் பண்ணி வச்சிருக்கு. ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே வந்து விரிவாக விவாதிக்கணும், மக்கள் மத்தியில் எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு நடுநிலைமையான ஊடகங்கள் இன்றைக்கு இருந்திருந்தா இதெல்லாம் மக்கள் மத்தியில் எக்ஸ்போஸ் பண்ணப்பட்டிருக்கும். ஆனால் இருக்கக்கூடிய அனைத்து ஊடகங்களும் மோடி அமித்ஷாவினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. ஏதாவது ஒரு ஊடகம் வந்து இதை எக்ஸ்போஸ் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா அந்த ஊடகத்தின் மேலே ரைடு வரும். அந்த ஊடகத்தில் வந்து அமலாக்கத்துறை ரைடு வரும், வருமான வரித்துறை ரைடு வரும். இல்லை ஒரு டு சம் எக்ஸ்டென்ட் அங்கே ஆளையே காலி பண்ணுற அளவுக்கு கூட பல சம்பவங்கள் வந்து இந்தியா முழுக்க நடந்திருக்கு. அப்படி இல்லைன்னா அவர்கள் மீது அவதூறு வழக்கை போட்டு ஏதாவது ஒரு தேச துரோக வழக்கை போட்டு உள்ளே வச்சு ட்ரையலே நடத்தாமல் சார்ஜ் ஷீட்டே ஃபைல் பண்ணாமல் கடைசி வரைக்கும் இழுத்தடிச்சிருவாங்க. ஸோ இப்படி தான் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ மகாராஷ்டிராவில் முலுண்ட் அப்படிங்கிற இடத்துல கட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய மெட்ரோ மெட்ரோ லைன் ஃபோர் அதனுடைய ஒரு ஸ்லாப் வந்து இடிஞ்சு உளுந்து அந்த ஒரு ஸ்கோடா குஷாக் அப்படிங்கிற காரு, அப்புறம் ஒரு ஆட்டோ, அந்த ஆட்டோ மேலே உழுகுது. அதில் ஒரு நபர் இறந்து போகிறாங்க, மூணு பேர் காயப்படுறாங்க. அந்த வீடியோலாம் பார்க்குறப்ப தெரியுது, அப்படி ஒரு பெரிய ஸ்லாப் திடீர்னு இடிஞ்சு உழுகுது. ஏற்கனவே மகாராஷ்டிராவில் பல பாலங்கள், அவர்கள் இந்த சட்டமன்ற தேர்தல் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய பாலம் இடிந்து கீழே விழுந்து சில நபர்கள் அதில் இறந்து போகிறாங்க. குஜராத்தில் மார்ஃபி பிரிட்ஜு கொலாப்ஸாக இருக்கட்டும், பீகாரில் கட்டி முடித்து திறந்து வைக்கப்பட்ட பாலங்கள் எத்தனை பாலங்கள் இடிஞ்சு விழுந்துச்சு. ஏன் இதே மகாராஷ்டிராவில் அந்த பாந்திரா ஓர்லி அடல் அந்த பிரிட்ஜு வந்து மோடி அவர்கள் ஃபேஷன் ஷோலாம் அதில் நடத்தினார். பெரிய அளவுக்கு யாருமே இல்லாத இடத்துக்குலாம் கை காட்டி ஆள் நிற்கிற மாதிரிலாம் போஸ்ட் கொடுத்தார். அந்த பாலம் வந்து சேதமடைந்தது. இப்படி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பிரைவேட் ஆர்கனைசேஷன்ஸுக்கு பயமே இல்லாத அளவுக்கு ஒரு சூழ்நிலையை தான் இன்றைக்கு பாஜக உருவாக்கி வைக்கிறது. நான் வந்து தொழில் பண்ணுறேன், நான் வந்து என்ன தப்பு வேணால் செய்வேன், அந்த எனக்கு கிடைக்கிற லாபத்தில் ஒரு பகுதியை நான் பாஜகவுக்கு கொடுத்துட்டேன்னா என் மேலே எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்டாங்க அப்படின்னா இது யாரை வச்சு பிஜேபியும் இந்த பிரைவேட் நிறுவனங்களும் விளாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய அச்சமூட்டக்கூடிய நிலைமையாக மாறிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களுக்கு மற்ற மாநிலங்கள், பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்யாத மாநிலங்கள், குறிப்பாக தென் மாநிலங்கள் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, இந்த ஐந்து மாநிலங்கள்லேருந்து வசூலிக்கக்கூடிய வரிகளில் அதிகமான வரிகளை சலுகைகளாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களுக்கு கொடுக்குறாங்க. ஒரு பெரிய காமெடியான விஷயம் என்னன்னா, தமிழ்நாடு சமீபத்தில் சப்மிட் பண்ண பட்ஜெட் வந்து நாற்பத்தோராயிரம் கோடி அளவுக்கு ரெவன்யூ டெபிசிட் இருக்கு. அதே இது அதே நேரத்தில் உத்தரப்பிரதேசத்தில் சப்மிட் பண்ணப்பட்ட அந்த நிதிநிலை அறிக்கையில் உத்தரப்பிரதேச பாஜக அரசாங்கம் அறுபத்தி ஓராயிரம் கோடி அளவிற்கு சர்ப்ளஸாக அவங்களுடைய பட்ஜெட்டை வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. சர்ப்ளஸ்னா அறுபத்தோராயிரம் கோடி எங்களுக்கு மிதமிஞ்சி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க பெருமையா. ஆனால் பல திட்டங்களுக்கு நிதிகள் பயன்படுத்தவே இல்லை. பல திட்டங்களுக்கு ஸ்பெஷல் நிதியாக ஒன்றிய அரசு கொடுக்குது. ரயில்வே திட்டங்கள் குஜராத்தா இருக்கட்டும், உத்தரப்பிரதேசமா இருக்கட்டும், மத்திய பிரதேசமா இருக்கட்டும், ராஜஸ்தானா இருக்கட்டும், அவர்களுக்கு எத்தனை ஆயிரம் கோடிகள் வந்து ஒதுக்கப்படுகிறது. தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் ஆந்திராவுக்கும் கர்நாடகாவுக்கும் மேற்கு வங்காளத்துக்கும் எவ்வளவு ஒதுக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு எட்டு கோடி, மத்திய பிரதேசம் உத்தரப்பிரதேசத்துக்கு ஒவ்வொன்றுக்கும் இரநூறு கோடி, எழுநூறு கோடி, தொள்ளாயிரம் கோடி. இப்போ அவ்வளவு கோடி ஒதுக்கியும் அங்கே இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் டெவலப்டாக வச்சிருக்காங்களா அப்படின்னா, ஒரு சமீபத்தில் வருது ஒரு அறிக்கை, பன்னெண்டாயிரம் கோடிக்கு மேலே ஒரு வருஷத்துக்கு செலவாகுது. இந்த பான் பொருட்களை தின்னு துப்பி கராயாக்குறாங்க இல்லையா, அதெல்லாம் ரயில்வே ஸ்டேஷனில் க்ளீன் பண்ணுறதுக்கும் ரயில்களை க்ளீன் பண்ணுறதுக்குமே இத்தனை ஆயிரம் கோடிகள் வந்து செலவாகுதுன்னு அறிக்கை வருகிறது. மோடி அரசு என்ன பண்ணுதாங்க? ஊழலை ஒழிக்க வந்தவங்க இன்னைக்கு ஊழல் சாம்ராஜ்யத்தை உருவாக்கி இருக்கிறாங்களான்ற கேள்வி வருது. ஸோ இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.